அந்தியூர் பர்கூர் மலைப்பாதை வழியாக கர்நாடக மாநிலத்திற்கு பதினைந்து நாட்களுக்கு பிறகு மீண்டும் கனரக போக்குவரத்து துவக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பர்கூர் மலைப்பகுதி கர்நாடக மாநில எல்லையை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த பர்கூர் மலைப்பாதை வழியாக ஈரோடு, கோவை, திருப்பூரிலிருந்து அதிக அளவு கனரக வாகனங்கள் கர்நாடக மாநிலம் கொள்ளேகால் மற்றும் மைசூர் பகுதிக்கு செல்கின்றன. இந்த நிலையில் கர்நாடக மாநிலம் கொள்ளேகால் தாலுகா நால்ரோடு முதல் தமிழக எல்லையான கர்கிகண்டி வரை மிகவும் பழுதடைந்த வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலைக்கு உள்ளானது. மேலும் இது தொடர்பாக கர்நாடக மாநிலத்தில் போராட்டங்களும் நடைபெற்றன. இதன் காரணமாக அப்பகுதி சாலையை புனரமைக்க கர்நாடக அரசு முடிவு செய்து நிதி ஒதுக்கி சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. சாலை பணிகள் மேற்கொள்வதன் காரணமாக கனரக வாகனங்களை அனுமதிக்க வேண்டாம் என சாம்ராஜ் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஈரோடு மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. இதன் அடிப்படையில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை முதல் ஐந்தாம் தேதி வரை அந்தியூர் பர்கூர் வழியாக செல்லும் ஆறு சக்கரத்திற்கு மேலான கனரக வாகனங்களையும் செல்லம்பாளையம் வனசோதனை சாவடியில் நிறுத்தி மாற்றுப்பாதையில் செல்ல அறிவுறுத்துமாறு உத்தரவிட்டார். இதனையடுத்து அனைத்து வாகனங்களும் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. இந்த நிலையில் ஐந்தாம் தேதியுடன் உத்தரவு முடிவடைந்த நிலையில் லாரி சங்கங்கள் சார்பில் இன்று முதல் வாகனங்களை அனுமதிக்க வலியுறுத்தினர். இதையடுத்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு இன்று இரவு முதல் அந்தியூர் போக்குவரத்து காவல்துறையினர் செல்லம்பாளையம் வன சோதனை சாவடியில் இருந்து நான்கு சக்கர கனரக வாகனங்களை பர்கூர் மலைப்பாதை வழியாக கர்நாடகாவிற்கு வாகனங்களை செல்ல அனுமதித்தனர்.